நான் ஒரு ஆம்பளை,
நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு வீரி, நான் ஒரு சூரி, நான் ஒரு எப்ப என்னையும் மடக்கிட்டியோ?
நான் ஒரு வீரன், நான் ஒரு சூரன், நான் ஒரு குண்டன்,
I love you.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
அவராத அங்கிள் தானி தாத்தாடா தாத்தா விக்கி வச்ச தாத்தாடா நீ விக்கி வச்ச தாத்தா விக்கிய கைட்டி வச்சுட்டு வாடா.
ஜனநாயகன் படத்தினுடைய அந்த பாடல் வெளியா இருக்கு. தளபதி கச்சேரின்னு ஒரு பாட்டு. பாட்டு பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
எப்படி இருக்கு பாட்டு? எப்படி இருக்கு?
தளபதி கச்சேரிங்கிறத விட தளபதி கருமாதின்னு வச்சிருந்தா சார் பொருத்தமா இருந்திருக்கும்.
உங்களுக்கு ஜனநாயகன் படம் வந்தா பாப்பீங்களா?
பார்க்க விருப்பம் இல்லை. கருணாநிதி வந்து பல தேர்தலில் சொன்னாரு, இதான கடைசி தேர்தல், வாக்கு செலுத்துங்கன்னாரு. கடைசி படம் நூறு விழுக்காடு கிடையாது, நான் எழுதி தர்றேன். நான் விஜய் மேலே சத்தியம் பண்றேன்.
விஜய் மேலே சத்தியம்.
அரசியல் நடிக்கிறது போதும்.
இல்ல, இருபத்தி ஆறுல ஒரு முதலமைச்சர் ஆக மாட்டாருன்னு நம்ம நம்புறோம், அது நடக்காது.
அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்களேன், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
இரு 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 இரு.
சமூக வலைதளங்களில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் பதிவிட்டதாக காவல்துறை இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது.
என் ஐடியிலிருந்து வீடியோ வராது. இனிமேல் நான் வீடியோ பதிவிட மாட்டேன். தவறாக வீடியோ போட்டதற்கு மன்னித்து விடுங்கள். இனிமேல் நான் வீடியோ போட மாட்டேன். So sorry all.
ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா?
வேற ஒண்ணும் இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
பொழக்குறோம், பொழந்தே ஆகுறோம்.
ஓகேவா?
அப்பதான்டா என்னால நிம்மதியா தூங்க முடியும், அப்பதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும்.
அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம். மக்களோட கை கோர்த்து நிப்போம், மக்களோட களத்துல போய் நிப்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம்.
அடியை பொருள் எத்தனை வாடி மொட்டை மாடியில காய வச்ச நாற்பத்தி ஒரு பேரு சட்டையை கொதறிட்டு போன அணில் குஞ்சுங்கள்லாம் முப்பது நாள் கழிச்சு பொந்துல இருந்து வெளில வந்துக்குதுடி. அந்த பொருளை எடு. ஓடிச்சுங்கப்பா. திடீர்னு வெளில வருதுங்க, கையா முய்யான்னு கத்துதுங்க, அப்புறம் உள்ள ஓடிடுதுங்க. என்னைக்காவது மாட்டாமலையா போயிடுவீங்க. இருக்குதுடியே.
அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
அதுக்கு எதுக்குடா கட்சி ஆரம்பிச்சீங்க? ரெண்டு பேரும் கத்தி எடுத்துக்கோங்க, மாத்தி மாத்தி குத்துங்க. எவன் உயிர் கடைசி வரைக்கும் நிக்குதோ அவன் தான் பெரிய ரவுடி. கன்ஃபார்மா சொல்றேன், இதுல செந்தில் பாலாஜி தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா கத்தி எடுத்த உடனே எடுத்தேன் பாரு ஓட்டேன்னு ஒன்னு உடனே வந்து ஓடிடுவான்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
ரன்னிங் ரேஸ்ல வேணா யார் ஃபர்ஸ்ட்னு சொல்லு. ஓடுகாலி விஜய் ஃபர்ஸ்டா வருவார்.
ஒரு மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பஸ்ஸும் அது மேல ஒருத்தன் ஆடுற மாதிரி தெரியுதா? இது யாருன்னு தெரியுதா? விஜய் அண்ணா தான். அதாவது ஒரு போராட்டம்லாம் கேமரா வச்சு பல ஆங்கிள் ஷூட் பண்ணி அதை படத்துக்கு யூஸ் பண்ணிருக்கிறாரு. அப்போ அவர் கூட்டம் கூட்டல, இதெல்லாம் வச்சு ஷூட்டிங் தான் பண்ணிருக்காரு. இது தெரியாம நான் அனிலுங்க அந்த கூட்டத்துக்கு போய் கத்து கத்துன்னு கத்தி மரத்தை உடைச்சி கிளைய உடைச்சி பண்ணிருக்கானுங்க. இப்போ ஒண்ணுமே இல்ல. இப்போ வந்து கரூர் சம்பவம் நடக்கலன்னு வைங்களேன், இது இப்ப அனிமேஷன் வீடியோ வந்திருக்காரு. இது ஒரிஜினல் ஃபுட்டேஜாவே யூஸ் பண்ணிருப்பாரு நம்ம விஜய் அண்ணா. ஏன்னா அவருக்கு தேவை படத்தோட ப்ரமோஷன் தான், இந்த மக்கள்லாம் இல்ல. அதாவது ஊர் ஊரா வேன்ல போயிட்டு அதை போட்டோ பிடிச்சி படத்துல சீனா வச்சிருக்காரு. முப்பது நாள் அந்த படத்துக்கு டப்பிங் வேலையை தான் முடிச்சிருக்காரு. சரி, டப்பிங் வேலை முடிச்சிட்டு ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு உடனே வெளியில வந்து அவசர அவசரமா கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு பேசி அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அடுத்த ரெண்டாவது நாளே சாங் ரிலீஸ் பண்றாரு. எவ்வளவு கேவலமான பிறவியில இந்த விஜய்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
கேரியர்ல உச்சம், கெண்டக்கால்ல மச்சம், பாலிடிக்ஸுக்கு என்ட்ரி, செதறப்போகுது கண்ட்ரி. சவுண்டு விட்டோம் நாங்க, தொண்டக்குழி நீங்க. ஆறு நாள் கிஸ்ல, சனிக்கிழமை பஸ்ல வராம்பாரு வாத்தி விக்கு வச்ச காந்தின்னு ரெடியாக்கி நின்னா லேட்டா வந்தியே அண்ணா. கூட்டத்துல சிக்கி கிழிஞ்சு போச்சு லுங்கி. நாற்பது பேர் சாவ நீ டாட்டா கட்டிட்டு போவ. எடுத்த பாரு ஓட்டம் உசேன் போல்டாட்டம். உன்னை நம்புற நாங்க தர்மாஸ்பத்திரியில ஏங்க த்ரீசா வீட்டுல ஒதுங்கி வீடியோ போட்டியே பதுங்கி. சிஎம் சார் பஞ்சு பேசினிய முறப்பா, கரூருக்கு வரலையே வரப்பா. பாடிய புதைச்சிட்டு வர சொன்ன இங்க ரெசார்ட்ல ரூம் போட்டிருக்கு தங்க. ஒவ்வொரு ரூமா பூந்து ஒரே ஒப்பாரி. ஒன்பது மணி நேரம் நீ வச்சியே கச்சேரி. கடமை முடிஞ்சு போங்கடா வெளியே. எத்தனை நாள் தான் நான் பனையூர்லயே ஒழிய. அடுத்த வேலையை பார்ப்போம், ரசிகனுக்கு காதல ஏறி ஓப்போம். பொங்கல் ரிலீஸுக்கு ரெடி ஆச்சு ஜனநாயகன். பேரு மட்டும் மாத்திருனா நீ பொணநாயகன்.
இடியாப்பம்.
அண்மை செய்தி, அவதூறு அரசியல் என விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
அறிவற்ற கூட்டத்திற்கு இந்த மாதிரி அறிவு திருவிழாவை பார்த்தா கோபம் வரும், பயம் வரும். அப்படித்தான் இப்ப விஜய்க்கு வந்திருக்கு.
நான் பயப்படுறானா தெரியுதாடா? நல்லா தெரியுதுடா.
விஜய்க்கு நைட்டு தூங்குனா படுத்தா ஒண்ணுக்கு போகும்போது எப்பவும் திமுக நினைப்பு தான், எல்லா நேரமும் திமுக நினைப்பாவே இருக்காப்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, பூபதி என்னடா ஆச்சு உனக்கு? போத்தி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு.
நானும் பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் இந்த தற்கொலை கூட்டங்களை பற்றி. வேற வழியே இல்லை. திருப்பி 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 வாண்டடா வண்டிக்குள்ள வந்து விழுந்தா நம்ம என்ன பண்றது? அதுவும் டயருக்குள்ளேயே கரெக்டா விழுறாங்க.
ஏய் குறுக்கு குறுக்க விழுந்து குறுக்கல் போறதுல போதுடா, போட வீட்டுக்கு.
திமுக நடத்தியது அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா என தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
போற போக்குல இந்த நாயை சூனு பத்திட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இவங்களையும் போற போக்குல லெப்ட் ஹேண்ட்ல சூனு பத்தி விடுறாங்க. அப்பப்ப
போறதான் போற இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ,
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
அந்த போற போக்குல சூனு பத்தி விடுறது இருக்குல்ல, அதையே இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க பாருங்க நம்மளை பத்தி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடிச்சிருச்சு
உன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா முப்பது பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
முழுக்க முழுக்க நம்ம நினைப்பாகவே இருக்கிறார்கள். அப்ப நாம என்ன அடிக்கவே ஆரம்பிக்கல, நாம இன்னும் டச் பண்ணவே இல்லை, நம்ம லைட்டா டிச்சு தான் பண்ணிருக்கோம். அதுக்கே பாருங்க திமுக கதறு கதறு என்று கதறி கொண்டிருக்கிறது.
எப்ப பார்த்தாலும் இவன் தாண்டி என்கிட்ட டகாட்டி வேலை பண்ணிட்டு இருக்கான். சரி, இன்னைக்கு சகுனம் சரியில்லை, சடனாய் குறுக்க வந்துருச்சு.
முழுக்க முழுக்க நம்மளை பத்தியே பேசி கொண்டிருக்கிறது, யோசித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு என்னன்னா,
நீ கிண்டல் பண்ற. இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
இந்த கலப்ப போற ட்வீட் பிரேக்கிங் நியூஸ். உண்மையிலேயே திமுக முழுக்க முழுக்க தவெகவை பற்றி யோசிச்சிருந்தாக்கா இந்த கட்சி என்ன இருந்திருக்காரா?
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறுதான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம் ஊழல் தான் லட்சிய கோட்பாடு.
திமுக லஞ்ச லாவண்யம் செய்கிற கட்சி, கலைஞர் அவர்களுடைய குடும்பம் லஞ்ச லாவண்யம் செய்கிற குடும்பம், அவங்களுடைய சொத்து அதுல வந்ததுன்னே வச்சு நீ சொல்றது மாதிரி. அப்புறம் என்ன மயத்துக்குடா அவங்களுடைய காசுல உருவாகின ரெட் ஜெயண்ட் படத்துல போய் குருவிங்கிற படத்துல நடிச்சு என்ன மயத்துக்குடா கோடி கோடியா சம்பளம் வாங்கின?
புறம்போ
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
இந்நிலையில் மக்களுடன் மக்களாய் இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகு மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும்.
என்ன நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல் உட்காந்து? ஊடகங்கள் இதை பத்தி விவாதிச்ச உடனே நீ பெரிய ஆளாயிட்டேன்னு நினைச்சிட்டியா? ஏதாவது குறைஞ்சபட்ச அறிவு இருக்கா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற?
ஆம், அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொக்கரிக்கின்றனர்.
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது. நீ ஓன்னு சொல்லு, நான் விட்டு கொடுத்துறேன்.
டாய் டாய், விட்டு கொடுத்தா கட்டுப்பட மாட்டான்டா இந்த வெட்டுப்புலி.
உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை. மாறாக மிக லேசான விமர்சனங்களைத்தான் வைத்தோம். அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வைத்தோம்.
அடேங்கப்பா, உங்க நாகரிகம் தான் எங்களுக்கு தெரியுமே.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
ஒரு நசுங்காத நாகரிகத்தோட இவங்க எல்லாம் பேசுறாங்களாம் இருக்காங்களாம். நல்லா உருட்டு மேன் நீ.
ஆம், அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கி இருக்கின்றனர்.
என்னென்ன உருட்டு உருட்டு, நல்லா உருட்டுறா நீ. உன் வாயி நீ உருட்டுவ.